ஒன்னாம் தேதியில நியூ இயர் அன்னைக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு எனக்கு ரொம்ப ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர். அல்லேலூயா. எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, சின்ன வயசுலேருந்தே அது அப்படிதான் இருக்கு. ரொம்ப கவலையும் பயமும் வந்துருச்சுன்னா எனக்கு தூக்கம் வந்துடும், பயங்கரமாக தூக்கம் வந்துடும். எவ்வளோ நேரம் தூங்குறேனே தெரியாது. நல்லா தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது சரியாகும். அந்த மாதிரி அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு எனக்கு அப்படி பயங்கரமாக தூக்கம் வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு ஒர்க்கில் ப்ரெஷர். நான் வந்து போன வருஷமும் நியூ இயர் அப்போ எனக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் இருந்த அளவுக்கு இல்லை. இந்த வருஷம் எனக்கு ஒர்க்கில் அவ்வளோ பிரச்சனை. எனக்கு வேலை ஸ்தலத்தில் நேற்று கூட நான் ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அவ்வளோ மன அழுத்தம், ரொம்ப ஒரு பயம், இது எனக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டு. அதனால நான் ஆண்டவரை கூட துதிக்காம நியூ இயர் அன்னைக்கு அந்த பிரேக் விட்டு அப்படியே கிளம்பி போயிட்டேன். அப்போ கண்ணீரோட நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது, Prayer லாம் பண்ணல, யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்தினார். இஸ்ரவேலரை பார்த்து ஆண்டவர் கேட்டாரு, எகிப்துல நடந்த அற்புதங்களை எல்லாம் பார்த்தீங்க, உங்க கண்களுக்கு முன்பதா செங்கடல் பிளந்துச்சு, யோர்தான் பிளந்துச்சு, இவ்வளவு அற்புதங்களையும் கண்ணார கண்டு நீங்க என்னை விசுவாசியாமல் இருக்கிறது என்ன அப்படின்னு ஆண்டவர் இஸ்ரவேலரை பார்த்து கேட்டார். அந்த சம்பவத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினாரு. என் வாழ்க்கையில கடந்த வருடம் செங்கடல் பிளந்தது, அல்லேலூயா. யோர்தான் பிளந்தது, எரிகோ விழுந்தது, அற்புதங்களை நான் கண்டு அனுபவிச்சேன். அப்படி இருந்தும் நான் ஆண்டவரை விசுவாசியாம துக்கத்துல இருந்ததை நினைச்சு நான் ஆண்டவர்கிட்ட கண்ணீரோட ஒப்பு கொடுத்து அழுதேன், அப்பா என்னை மன்னிங்க, என் வாழ்க்கையில நீங்க கடந்த வருடம் அற்புதம் செஞ்சீங்கப்பா, என் வாழ்க்கையில செங்கடல் பிளந்தது, யோர்தான் பிளந்தது, எரிகோ விழுந்தது, எல்லா அற்புதங்களையும் அனுபவிச்சோம், இன்னும் எனக்கு விசுவாசம் பத்தலப்பா அப்படின்னு அழுது நான் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் உண்மையிலேயே பெரிய தேவன், நம்மை நடத்துவார். ஆமென், அல்லேலூயா. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் கர்த்தர் நம்மளை காக்க வல்லவர். அல்லேலூயா. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நீங்க அக்கினியை கடந்து வந்தீங்க, எல்லா சூழ்நிலையிலையும் கடந்து வந்தீங்க. உங்களுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா. உங்கள் குடும்பத்தை காத்தார். நீங்க ஒரு படி மேல நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்ததை விட ஒரு படி மேலாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல செய்திருக்கிறார். அல்லேலூயா.
நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு ராஜா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்களை நன்றியோடு துதிக்கிறோம். நன்றி, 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 நன்றி. Thank you Jesus. நான் என் வாழ்நாள் எல்லாம் நன்றி சொன்னாலும் நீங்கள் செய்த நன்மைக்கு ஈடாகாத ஆண்டவரே. அப்போ ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் நீங்கள் செய்த நன்மையை சொல்லி பாட போதாதப்பா. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வருஷங்களை உமது நன்மைகளினால் முடிசூட்டுகிற தேவனே, இந்த வருடத்தையும் உமது நன்மையினால் முடிசூட்டுங்கப்பா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் உங்களுடைய நன்மையினால் முடிசூட்டுங்க. உங்களை துதிக்கிறோம் தகப்பனே. நீர் ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே, நீரே ஜீவனுள்ள தேவன், நீரே மெய்யான தேவன். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. Thank you Jesus. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நன்றி அப்பா. அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் ஏற்படவில்லை. தண்ணீரை கடந்து வந்தோம், நாம மூழ்கி போகவில்லை. அல்லேலூயா. தேவன் நம்மளை எல்லா இக்கட்டுகளுக்கும் நீக்கி காத்தார். இந்த வருடமும் நம்மை நிச்சயமாய் காப்பார். அல்லேலூயா. விசுவாசத்தோடு பாடுவோம். அல்லேலூயா. வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோம், நாட்களெல்லாம் உந்தன் மகிமைதனை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள்.